இது ஒரு நல்ல படம். விமர்சகர்களிடம் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். இயக்குனர் ராம் இயக்கிய பறந்து போ திரைப்படம் குறித்து இயக்குனர் பாலா உணர்ச்சி பூர்வமாக பேசியுள்ளார். இயக்குனர் ராமின் இயக்கத்தில் உருவாகியுள்ள பறந்து போ திரைப்படம் ஜூலை 4-ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியிடப்பட உள்ளது. பெற்றோர் மற்றும் பிள்ளைகளுக்கிடையே ஆன அன்பும் உறவும் குறித்து பேசும் இப்படத்தில் மிர்ச்சி சிவா, அஜூ வர்கீஸ், கிரேஸ் ஆண்டனி உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். சுதந்திரத்தை காதலிக்கும் ஒரு குழந்தை தனது பெற்றோரையும் அந்த வழியில் அழைத்துச் செல்லும் எளிமையான கதையை இந்த படம் சொல்கிறது. ராம் யுவன் இசை கூட்டணிக்கு பெரும் வரவேற்பு இருந்த நிலையில் ஆரம்பத்தில் யுவன் இப்படத்திற்கு முழுமையாக இசையமைக்க இருந்தார். ஆனால் அவர் அப்போது சில பெரிய படங்களில் மிகையாக பணியாற்றி வந்ததால் இப்படத்திற்கு பின்னணி இசை மட்டுமே அமைத்துள்ளார். பாடல்களை சந்தோஷ் தயாநிதி இசையமைத்துள்ளார். திரைப்பட வெளியீட்டை முன்னிட்டு படக்குழு சில சிறப்பு திரையிடல்களை ஏற்பாடு செய்து சினிமா துறையை சேர்ந்த பலருக்கும் படம் காண்பித்து வருகிறது. இசை வெளியீட்டு விழா இன்று சென்னையில் நடைபெற்றது. அதில் கலந்து கொண்ட இயக்குனர் பாலா, மாரி செல்வராஜ் தனது படங்களைப் போலவே இந்த படத்தையும் மக்களிடம் கொண்டு சேர்க்க அலைந்து திரிகிறார். இயக்குனர் ராமுக்கு இப்படி ஒரு அணி கட்டமைப்பு கிடைத்திருப்பது மகிழ்ச்சி. இது ஒரு நல்ல படம். இதை மக்களிடம் கொண்டு சேர்க்க நாம் எல்லோரும் ஒன்றாக ஏதாவது செய்ய வேண்டும். இப்படம் மக்களிடம் எப்படியாவது செல்ல வேண்டும். விமர்சகர்களிடம் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். ராம் மாதிரியான இயக்குநர்கள் தமிழுக்கு தேவை என உணர்ச்சியுடன் கூறியுள்ளார். இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.